Welcome to Raja veetu kitchen. நம்ம கிச்சனில் இன்றைக்கி நம்ம வந்து pattani kurma தான் நம்ம செய்ய போகிறோம். ரொம்ப ஈஸியான முறையில் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பட்டாணி குருமாவுக்கு தேவையான அளவு பட்டாணி நான் தண்ணியில் போட்டு ஒரு எட்டு ஹவர் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். பெரிய வெங்காயம் ஒன்று நான் தோல் நீக்கிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அப்புறமா தாளிப்புக்காக ஒரு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அவ்வளோதாங்க. மிக்சி சாரில் கொஞ்சமாக தேங்காய், நாலெண்ணா முந்திரி பருப்பு, அரை டீஸ்பூன் பெருஞ்சீரகம் நல்லா நைஸாக அந்த பாருங்கள் இந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டால் போதும். அவ்வளோதாங்க. நம்ம குக்கரில் தான் செய்ய போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணி குக்கர் எடுத்து வச்சிடலாம். நமக்கு குக்கர் சூடாயிருச்சு, ஆயில் சேர்த்துக்கலாம். பட்டை ரெண்டெண்ணா, கிராம்பு ரெண்டெண்ணா, ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கிறோம் இல்லையா, அதை நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பெரிய வெங்காயம் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறத நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்து கலந்து விட்டுடலாம். நம்ம ஒரு மிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நமக்கு வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. இஞ்சி பூண்டோட பச்சை வாசனையும் போயிடுச்சு. நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற தக்காளியை நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து கலந்து விட்டுடலாம். தக்காளியும் நமக்கு ஓரளவுக்கு வதங்கி வந்துடுச்சு. இந்த டைமில் மசாலா பொடியெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு டீஸ்பூன் வரமிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள், ஒரு சின்ன டீஸ்பூனுக்கு ஒரு டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் நம்ம சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். மசாலா பொடியோட பச்சை வாசனை நமக்கு போயிருச்சு. அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சிருக்கிற பட்டாணியை நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். கூடவே கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கிற உருளைக்கிழங்கையுமே நம்ம ஒன்றா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்கிற தேங்காய் பேஸ்ட்டை நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம்.
நம்ம மிக்சி சாரில் தண்ணி விட்டு ஒன்றா சேர்த்துக்கலாம். நமக்கு பட்டாணி உருளைக்கிழங்கு முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணியுமே இந்த டைமில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். ஆல்ரெடி ஏற்கனவே நம்ம உப்பு சேர்த்துருக்குறோம். பார்த்துட்டு போதுமான அளவு மட்டும் நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு நம்ம மூடி போட்டு ஒரு ரெண்டு விசில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நமக்கு pattani kurma சூப்பராக ரெடி ஆயிரும். பாருங்கள், ரெண்டு விசில் வந்து நமக்கு குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இந்த டைமில் நம்ம மல்லியில் சேர்த்துக்கலாம். மல்லியில் சேர்த்துட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான நமக்கு pattani kurma சூப்பராக நமக்கு ரெடி ஆயிடுச்சு. பூரி, சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே நல்லா பொருத்தமாக இருக்கும். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஈஸியான ஒரு ரெசிபி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நம்ம Raja veetu kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். அவ்வளோதாங்க. நீங்களும் இது போல் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.